அனைவருக்கும் வணக்கம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த பதிவில் தைப்பூசத்திற்கான விரத முறைகள், தைப்பூசத்தன்று வீட்டில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தைப்பூசம் எந்த நாளில் வருதுங்கிறத பார்க்கலாம். இந்த வருடம் தைப்பூசம் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை வருது. அதாவது தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். பொதுவா தை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம தைப்பூசமா கொண்டாடுறோம். பூச நட்சத்திரம் ஆரம்பம் பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஆறு ஒன்றுக்கு தொடங்கி பிப்ரவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஆறு முப்பத்தி நாலு மணிக்கு வந்து முடிவடைகிறது. தை மாதம்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது முருகப்பெருமான் தான். ஏன்னா அந்த மாதத்தில் தான் மிகவும் சக்தி வாய்ந்த நாளான தைப்பூச நன்னாள் வருகிறது. இந்த தைப்பூச திருநாளன்று வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவா வேல் வேறில்லை வேலவன் வேறில்லை என்று சொல்வார்கள். அதாவது வேலும் ஒன்றுதான், முருகப்பெருமானும் ஒன்றுதான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த வேலை நம் வீட்டில் வைத்து எப்படி வழிபடணுங்கிறத பார்க்கலாம். பொதுவா நீங்க வேலுக்கு மூணு, ஐந்து, ஒன்பது இந்த மாதிரியான எண்ணிக்கையில அபிஷேகம் செய்து வழிபடலாம். நீங்க தைப்பூச திருநாளன்று ஐந்து எண்ணிக்கையில அபிஷேகம் செஞ்சு வழிபட்டீங்கன்னா அது ரொம்ப சிறப்பானதா இருக்கும். முதல்ல உங்க வேலை வந்து நல்லா சுத்தமா கழுவுறதுக்காக தண்ணியில வாசனைக்காக பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் கலந்து எடுத்துக்கோங்க. இந்த சுத்தமான தண்ணியில தான் நீங்க ஒவ்வொரு முறையும் உங்க வேலை வந்து நீங்க கழுவணும். நான் வந்து இன்னைக்கு அஞ்சு பொருட்கள் வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து காய்ச்சப்படாத பால். நீங்க காய்ச்சாத பால் தான் எடுத்து அபிஷேகம் பண்ணணும். பால்னால அபிஷேகம் பண்ணிட்டு அடுத்து வேலுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு மலர்களால அர்ச்சனை பண்ணிட்டு தீப ஆராதனை காமிச்சிட்டு மறுபடியும் அந்த வாசனை பொருட்கள் கலந்த தூய்மையான நீரினால நீங்க வேலை சுத்தமா கழுவிக்கோங்க. இரண்டாவதா நான் தயிர் வச்சு அபிஷேகம் பண்றேன். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு முறை அபிஷேகம் பண்ணும்போதுமே வந்து நீங்க எந்த பொருளை வச்சு அபிஷேகம் பண்றீங்களோ அந்த பொருளால் அபிஷேகம் பண்ணிட்டு அடுத்ததா வேலுக்கு சந்தன குங்குமம் வச்சுட்டு மலர்களால அர்ச்சனை பண்ணிட்டு தீப ஆராதனை காமிச்சிட்டு அடுத்ததா வந்து நீங்க தூய்மையான தண்ணியில அந்த வேலை கழுவிட்டு அடுத்ததா தான் நீங்க உங்களுடைய அடுத்த அபிஷேகத்தை வந்து நீங்க தொடங்கணும். நான் வந்து மூணாவதா வந்து திருநீர் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நாலாவதா வந்து தேனால அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அடுத்து அஞ்சாவதா வந்து பன்னீரையும் சந்தனையும் மிக்ஸ் பண்ணி சந்தன அபிஷேகம் பண்ணியிருக்கேன். சந்தன அபிஷேகம் பண்ணிட்டு வேலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அடுத்ததா மலர்களால அர்ச்சனை பண்ணிட்டு தீப ஆராதனையும் காமிச்சிட்டு வேலை வந்து மறுபடியும் அந்த தூய்மையான தண்ணீரை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் அஞ்சு டைமும் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ உங்கள் வேலை வந்து சுத்தமாக கழுவி தனியாக எடுத்து வச்சிருங்க.
நீங்க ஒரு தாம்பூலத்தட்டுல மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு ஆறு வெற்றிலை வச்சு நம்ம வெற்றிலை தீபத்தன்று வழிபாடு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியும் வந்து நீங்க வேலுக்கு வேல் வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா நான் பண்ண மாதிரி இந்த சர்க்கோண கோலம் போட்டுட்டு வழிபாடு செய்யணும். இதுலயும் இந்த சர்க்கோண கோட்டும் கோலம் போட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானது. சர்க்கோண கோலம் போட்டுட்டு அதுல ஓம் சரவண பவ ஸோ அப்படி எழுதிக்கோங்க. இந்த சரவண பவல வந்து ஆறு வெற்றிலை வச்சு ஆறு விளக்கு வந்து நான் இன்னைக்கு ஏத்திருக்கேன். நான் ஆறுமே வந்து நெய் விளக்கு தான் ஏத்திருக்கேன். நீங்க நல்லெண்ணெய் விளக்கும் ஏத்தலாம், ஆனா நெய் விளக்கு ஏத்துறதா ரொம்ப சிறப்பானது. அந்த ஓம் நடுவுல வந்து ஒரு தாம்பூலத்தட்டுல மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு அதுல கொஞ்சமா பச்சரிசி போட்டு உங்களுடைய வேலை வச்சு வேலை வந்து மலர்களால் அலங்கரிச்சுட்டு வேலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் விட்டு அது வந்து அந்த ஓங்கிற அந்த இடத்துல வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். அடுத்ததா நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நீங்க வேல் வழிபாடு வந்து உங்களுடைய வீட்டுல வந்து செய்யலாம். இப்படி நீங்க வேல் வழிபாடு வந்து செய்யும் போது முருகருக்கு உகந்த பூக்களான செவ்வரளி பூக்கள் அல்லது வாசனை மிகுந்த பூக்களை வந்து நீங்க முருகனுக்கு படைத்து வழிபடலாம். நீங்க வழிபாடு செய்யும் போது கட்டாயமா கடவுளுக்கு நெய்வேத்தியம் படைக்கணும். நீங்க சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ அல்லது முருகனுக்கு மிகவும் பிடித்த உணவான தேனும் தினைமாவும் செய்து வைத்து வழிபடலாம். நான் வந்து இன்னைக்கு அவல்ல நாட்டு சர்க்கரையை மிக்ஸ் பண்ணி கடலை போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்க செஞ்சும் வழிபடலாம். அடுத்ததா நீங்க முருக வழிபாட்டின் போது செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க முருகருக்கு உகந்த பாடல்களை படிப்பது. அதாவது கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், இந்த மாதிரி முருகருக்கு உகந்த பாடல்களை வந்து நீங்க படிக்கணும். நீங்க எப்பவுமே வேலுக்கு மஞ்சள் குங்குமம் இடும்போது அதனுடைய நுனிப்பகுதியிலையும் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அப்பதான் அந்த வேல் வந்து காக்கும் பொருளாக கருதப்படும். இல்லைன்னா அந்த வேல் வந்து ஆயுதமாக கருதப்படும். உங்ககிட்ட போட்டோ இருந்தாலுமே முருக போட்டோல இருக்கிற வேலுக்குமே கூட அதனுடைய நுனிப்பகுதியில நீங்க மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வேலுக்கு ஞானவேல், வீரவேல், சக்திவேல் என வேறு சில பெயர்களும் உண்டு. நமக்கு ஞானத்தையும், அதாவது ஞானமாகிய அறிவு, சக்தி, வீரத்தை எல்லாமே வந்து இந்த வேல் வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய வேலை வந்து ஸ்டாண்ட் இருந்தா நீங்க அந்த வேலை அப்படியே வச்சுக்கலாம். உங்களுடைய வேலை ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா அதை வந்து ஒரு எவர் சில்வர் தவிர ஒரு கிண்ணத்துலயோ அல்லது தாம்பூலத்தட்டுலயோ தான் நீங்க வைக்கணும். நீங்க வேலை வந்து சாஞ்ச மாதிரியோ இல்ல படுத்த மாதிரியோ வந்து உங்க வீட்டுல வந்து வச்சு நீங்க வழிபாடு செய்யக்கூடாது. அடுத்து நீங்க மாலை போடுறீங்க அப்படின்னா நீங்க மாலை போடுறது வந்து தைப்பூச நன்னாளில் வந்து முடிவடைகிற மாதிரி இருக்கணும். இப்ப நீங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் மாலை போடுறீங்க அப்படின்னா நீங்க எப்ப மாலை போட ஸ்டார்ட் பண்ணோம்னா இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இந்த நாள்ல நீங்க வந்து மாலை போட்டீங்க அப்படின்னா அது தைப்பூச நாள்ல வந்து முடிவடையும். நாற்பத்தி எட்டு நாள் விரதம்.
இந்த நாளோட இன்னொரு சிறப்பு வந்து என்ன அப்படின்னா, இந்த நாள்ல வந்து மாலை நேரத்துல விசாக நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து உங்களால நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியல, இல்ல பெண்கள் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறது கஷ்டம். அப்ப நீங்க இருபத்தி ஒரு நாள் விரத முறையை வந்து தேர்ந்தெடுக்கலாம். இந்த இருபத்தி ஒரு நாள் விரத முறை ஸ்டார்ட் ஆகுற நாள் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. உங்களால இருபத்தி ஒரு நாளும் இருக்க முடியல அப்படின்னா நீங்க ஆறு நாட்கள் விரதம் இருக்கலாம். ஸோ இது ஸ்டார்ட் ஆகுற டேட் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழன்கிழமை. இந்த நாளோட இன்னொரு சிறப்பு வந்து என்ன அப்படின்னா, இந்த நாள்ல தான் கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கு. பெண்கள் நீங்க மாலை போட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு பீரியட் வந்துச்சு அப்படின்னா நீங்க காலையும் மாலையும் குளிச்சுக்கோங்க. ஆனா நீங்க முருக வழிபாடோ அல்லது கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி பாடல்களை படிக்க வந்து கூடாது. அடுத்து நீங்களும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. உங்க வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து நான்வெஜ் சாப்பிடாம உங்க வீட்டில் வந்து நான்வெஜ் குக் பண்ணவே கூடாது. நிறைய பேர் வந்து இந்த தைப்பூச திருநாள்ல அவங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. பால் காவடி, பன்னீர் காவடி எடுத்துறது, பாத யாத்திரை, பால் குடம் செல் எடுத்து செய்யறது, இந்த மாதிரி வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. ஸோ இந்த இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தைப்பூச திருநாளில் உங்களுடைய வேண்டுதல்களை முருகனிடம் மனமுருகி வேண்டினால் நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.